மாற்றத்திற்கான இளைஞரின் குரல் என்னும் லட்சிய பயணத்தில் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். ஒரு தனி மனிதன் நினைத்தால் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் உருவாக்க முடியும் என்பதற்கு வரலாற்றில் பல எடுத்துக்காட்டுகள் உள்ளன. அது உங்களை போன்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் நினைத்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். தமிழக அரசு ஒரு குடும்பத்திற்காக வேலை செய்ய வேண்டுமா, இல்லை ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் வேலை செய்ய வேண்டுமா? தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் வேலை செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு கருணாநிதி குடும்பம் என்கின்ற ஒரு குடும்பத்திற்காக மட்டும் வேலை செய்கிறது. குடும்ப அரசியலையும் தாண்டி சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை, தினம் தினம் பாலியல் வன்கொடுமைகள், விலைவாசி உயர்வு, போதைப்பொருள் கலாச்சாரம், விசாரணை கைது மரணங்கள், வருடத்திற்கு 10 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து என ஏமாற்றியது என்று பல பிரச்சனைகள் உள்ளன. இந்த பிரச்சனைகளிலிருந்து மக்களை காப்பாற்றி தமிழகத்தை மீட்டெடுத்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது நம் ஒவ்வொருவரின் கடமை. நானும் ஒரு இளைஞனாகத்தான் என்னுடைய மக்கள் பணியை துவக்கினேன். இன்றைக்கு உங்களை போன்ற மாற்றத்திற்கான இளைஞர்களோடு சேர்ந்து பயணிப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த பயணத்தில் உங்களோடு நான் இருக்கின்றேன், என்னோடு நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்களும் நானும் சேர்ந்து உழைக்கும் போது 2026இல் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி. நாளைய உலகம் இளைஞர்கள் கையில். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். நன்றி, வணக்கம்.